அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி மோசே வழியாக நீர் எங்களுக்கு கற்பித்ததற்காக உம்மை துதிக்கின்றோம். உமது கட்டளைகளை கைக்கொள்ளும்படி எங்கள் வாழ்வில் கைக்கொண்டால் நலமாயிருக்கும். உம்முடைய நீதி நியமங்களை கற்றுக்கொள்ளும்போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிக்கின்றோம். நாங்கள் உம்முடைய கட்டளைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. நாங்கள் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தைக்கு பயந்து கீழ்ப்படிந்து உமது வார்த்தையை இதயத்திலே வைத்து வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகள் எனது காலுக்கு விளக்காகவும் என் பாதைக்கு வெளிச்சமாகவும் உம்மை நோக்கி நாங்கள் வருவதற்கு எங்களை அழைத்துச் செல்கிறது. திரளான செல்வத்தில் களிகூறுவது போல் உம் வார்த்தைகள் புத்துயிர் அளிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நிலைவாழ்வு அளிக்கும் உமது வார்த்தைகளுக்கு நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தைகளில் ஞானத்தை தருவதற்காக நன்றி இயேசுவே. உமது கட்டளைகள் ஒளிமயமானவையாக இருக்கிறது. எங்கள் கண்கள் ஒளிர்விப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு உமது ஒரே மகனையே அளிக்கும் அளவிற்கு இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்படிப்பட்ட உமது அன்பை மறந்த தருணங்களுக்காக மனம் வருந்துகிறோம். எங்களுக்காக கல்வாரி பாடுகள் பட்டு இரத்தம் சிந்தி மீட்பை கொண்டு வந்த உமது இரக்கத்தின் கரங்களுக்காக அன்பின் கரங்களுக்குள் அடக்கி காத்திருந்து தாழ்ச்சியுடன் உம் நீதி நெறிகளை கடைபிடித்து உம்மிலே நிலைத்திருக்க வேண்டிய உமது அருள் தந்து வழி நடத்திட வேண்டும் என்று இயேசுவின் வல்லமையுள்ள பெயரால் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.